வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். அதிமுக ஆட்சியில் மதுரை சிறையில் ரூபாய் 14.35 கோடி முறைகேடு. பெண் எஸ்பி, ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி உள்ளிட்ட 11 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீஸ் வழக்கு. அதிமுக ஆட்சியில் மதுரை மத்திய சிறையில் கைதிகள் தயாரிப்பு பொருட்கள் வாங்கி விற்பனை செய்த ரூபாய் 14.35 கோடி முறைகேடு செய்வதாக சிறைத்துறை பெண் எஸ்பி, ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி உள்ளிட்ட 11 பேர் மீது மதுரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மதுரை மத்திய சிறையில் கைதிகள் மூலம் ஸ்டேஷனின் இனிப்பு, வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றது. இவற்றை அரசு அலுவலகங்களில் மருத்துவமனைக்கு அனுப்பியதாக போலி ரசீது தயாரித்து பல கோடி ரூபாய்க்கு மோசடி நடத்தப்பட்டதாக கடந்த 2021இல் குற்றச்சாட்டு எழுந்த இந்த மோசடி தொடர்பாக இந்த கணக்கு தணிக்கைத்துறை ஆய்வு மேற்கொண்டது. அதன்படி 2017 2018, 2018 to 2019 ஆகிய நிதியாண்டிற்கான வரவு செலவுகளை தணிக்கை செய்யும் வகையில் மதுரை மத்திய சிறை நிர்வாக திட்டம் தணிக்கைத்துறை பதிவேடுகளை கோரியது. அதனால் இந்த பதிவேடுகளை தணிக்கைத்துறையிடம் சிறை நிர்வாகம் வழங்கவில்லை. இதன் காரணமாக மதுரை மத்திய சிறை கைதிகள் தயாரித்த பொருட்களை விற்பனை செய்ததில் ஊழல் நடந்ததா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை. எனவே தணிக்கைத்துறையின் தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் பொருட்களை தயாரிக்க ரூபாய் 1.51 கோடி மதிப்பிலான மூலப்பொருட்களை விற்பனை செய்ததாக கூறப்பட்ட நிறுவனங்களின் GST அறிக்கைகளை ஆய்வு செய்தது. இதில் அந்நிறுவனங்கள் அதிக சிறைந்த துறைக்கும் மூலப்பொருட்களை விற்பனை செய்யப்படவில்லை என்பது தெரியவந்தது. மேலும் புள்ளியியல் துறை தரவுகளின்படி அந்த பொருட்களின் நடப்பு சந்தை மதிப்பு ரூபாய் 14.35 கோடி 1 கோடி என்பது தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பாக சிறைத்துறை உயர் அதிகாரி விரிவான ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். மேலும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தின் விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தணிக்கைத்துறை பரிந்துரைத்துள்ளது. இந்நிலையில் முறைகேடு தொடர்பாக மதுரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் டிஎஸ்பி ஜெயசீலன் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் சூரியகலா தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையின் முடிவில் மதுரை மத்திய சிறை எஸ்பியாக இருந்த ஊர்மிளா 38, தற்போது கடலூரில் கூடுதலாக எஸ்பியாக இருந்த வசந்தகண்ணன் 36, தற்போது பாளையங்கோட்டை நிர்வாக அதிகாரி தியாகராஜன் 52, தற்போது வேலூர் தனியார் துறை சேர்ந்த வி.எம். ஜப்பார் கான் 74, முகமது அன்சாரி 38, அகமது அலி 43, சீனிவாசன் 64, சாந்தி சரவணன், சுப்பு தனலட்சுமி மற்றும் வெங்கடேஸ்வரி ஆகியோர் மீது 123 சிபி 123 120 பி 467, 468, 441, 167, 490, 409 உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நன்றி.